ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு ஆடி பௌர்ணமி வழிபாடு. இந்த ஆடி பௌர்ணமி அன்று இன்று இரவுக்குள்ள நீங்க செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாட்டு முறையை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த பௌர்ணமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது முடிவடைகின்றது, இதனுடன் சேர்த்து ஆடி பௌர்ணமி ஒரு தண்ணீர் பரிகாரத்தை பார்க்க போறோம். இது உங்க குடும்பத்தில் இருக்கின்ற வறுமையை ஒழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம். தவறாமல் அனைவரும் தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பௌர்ணமி நாளே அது அம்மனுக்கு உகந்த ஒரு நாள். அப்படியாகப்பட்ட பௌர்ணமி ஆடி மாதத்துல வந்தா ரொம்பவும் விசேஷம், பலனும் அதிகமாக இருக்கும். அப்படியாகப்பட்ட ஆடி பௌர்ணமி இன்று சனிக்கிழமை மாலையில் தொடங்குகின்றது. ஞாயிற்றுக்கிழமை மாலையோட முடிவடைகின்றது. அதாவது இன்று இருபதாம் தேதி இந்த பௌர்ணமி ஆரம்பிக்கின்றது. மாலை ஆறு மணிக்கு மேல பௌர்ணமி திதி தொடங்குதுங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாலு மணி வரைக்கும் தான் இந்த பௌர்ணமி இருக்கு. அதனால இன்று இரவு நீங்க செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாட்டு முறையை தான் நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். சில பேருக்கு வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கும். சில பேருக்கு கடன் தொல்லைகள் அதிகமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, அது தீரணும் அப்படின்றதுக்காக நம்ம தெய்வத்திடம் கோரிக்கை வைப்போம். பொதுவா ஒரு பரிகாரத்தை நம்ம செய்யறோம் அப்படின்னா அந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் முன்வைத்து அந்த பரிகாரத்தையோ வழிபாட்டையோ நீங்க செய்யலாம். ஆனா இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்க வைத்து எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்று சனிக்கிழமை மாலை நேரம் ஆறு மணிக்கு மேல பௌர்ணமி திதி ஆரம்பிக்கின்றது. இதை நீங்க இன்று இரவு செய்யுங்க, அப்படி இல்லைன்னா நாளைக்கும் செய்யலாம். எந்த நேரத்துல பௌர்ணமி திதி இருக்கோ செய்யுங்க. அதனால நாளைக்கு நாலு மணி வரைக்கும் தான் இருக்கு. இன்று இரவு செய்தீங்கன்னா ரொம்பவும் நல்லது. நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. டம்ளர் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு சொம்பு எடுத்துக்கலாம், உங்களுடைய விருப்பம். டம்ளராக இருந்தால் கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. சொம்பாக இருந்தால் அது வந்து காப்பர் அப்படி இல்லைன்னா பித்தளை, இதை பயன்படுத்திக்கோங்க. நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. அதுல சுத்தமான குடிர் தண்ணீரை நிரப்பிக்கணும். குடிக்கிற தண்ணீருக்கு பாருங்க, அதை நிரப்பிக்கோங்க. அதுல நீங்க உடையாத ஏலக்காயா பார்த்து ரெண்டு போட்டுக்கோங்க. அடுத்தது மொட்டு உடையாத கிராம்பு ரெண்டு போட்டுக்கோங்க. இரண்டு ஏலக்காய், இரண்டு கிராம்பு இதை போட்டுக்கோங்க. ஒரு ரூபாய் அப்படி இல்லைன்னா ஐந்து ரூபாய் ஏதாவது ஒரு நாணயத்தை அதுக்குள்ள போட்டுடுங்க. அடுத்தது சிறிது பச்சை கற்பூரம், அதாவது பச்சை கற்பூரம் சிறிதளவு தான் போடணும். கடைசியா துளசி இலைகள் அதுல போடுங்க. துளசி இலை கிடைக்காதவங்க வெற்றிலைய போடலாம். இப்படி போட்டுட்டு அதை மூடி போட்டு மூடி வச்சிடணும்.
இதை நீங்க உங்களுடைய இடது கையில வைத்து கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்துக்கோங்க. இந்த பூஜையை இன்று இரவு ஏழு மணிக்கு மேல எப்பொழுது வேணாலும் செய்யலாம். இரவு நேரம் முழுவதும் செய்யலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. கிழக்கு முகமாக பார்த்து உட்கார்ந்துக்கோங்க. இதற்கப்புறமா உங்களுடைய வலது கையை வைத்து அந்த செம்பையோ அந்த கிளாஸ் டம்ளரையோ மூடிக்கோங்க. இடது கையில வைத்துட்டு வலது கையால மூடிக்கோங்க. இந்த கோரிக்கைகள் எல்லாத்தையுமே மகாலட்சுமி தாயார், அம்பாள், sivan இவர்கள் மூணு பேரையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பௌர்ணமி நாட்டுல இவங்க மூணு பேருக்கும் சக்தி அதிகமா இருக்கும். நீங்க மனசாரையும் சொல்லிக்கலாம், அப்படி இல்லைன்னா சத்தமா வாய்விட்டும் சொல்லிக்கலாம். இப்படி பிரார்த்தனைகளை நீங்க சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த சொம்புல இருக்கின்ற தண்ணீரை சிறிதளவு வீட்டுல அனைவருக்கும் தீர்த்தமா கொடுங்க. சிறிதளவு கொடுத்தா போதும். மீதி இருக்கின்ற தண்ணீரை நீங்க இரவு நேரத்துல நிலா வெளிச்சத்துல வச்சிடணும். நீங்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்கீங்கன்னா மொட்டை மாடியில வச்சிடுங்க. இல்லைன்னா பால்கனியில வெளிச்சம் வரும்னா அங்க வைங்க. இல்லைன்னா உங்களுடைய வீட்டிற்கு வெளியில மூடி போட்டு இந்த தண்ணீரை வைங்க. மூடிடணும் தண்ணியை. உங்க வீட்டிற்கு வெளிப்பக்கமாக வெளிச்சத்துல வச்சிடணும். அப்படி இல்லைன்னா மொட்டை மாடியில கொண்டு வச்சிருங்க. மறுநாள் காலையில எழுந்து இந்த தண்ணீரை எடுத்துட்டு வாங்க. வீடு முழுவதும் மறுநாள் காலையிலனா நாளைக்கு காலையில, அதாவது இருபத்தி ஒன்றாம் தேதி காலையில இதை நீங்க எடுத்துட்டு வந்துட்டு இந்த தண்ணீரை ஒரு இடம் இல்லாம வீடு முழுவதும் நீங்க தெளிச்சு விடுங்க. மூலை முடுக்குகள் எல்லா இடமும் தெளிக்கலாம். இந்த மாதிரி தெளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா மீதி இருக்கின்ற தண்ணியை செடியில ஊத்திடுங்க. அந்த தண்ணீருக்குள் போட்டு வைத்திருக்கின்ற நாணயம், அது ஒரு ரூபாய் போட்டிருக்கீங்களோ ஐந்து ரூபாய் போட்டிருக்கீங்களோ, அதை பணம் இருக்கிற இடத்துல வச்சிருங்க. இந்த நாணயத்தை காயினை செலவு செய்யக்கூடாது. ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. ஆடி பௌர்ணமி அன்று அம்மனுக்கு சக்திகள் அதிகமாக இருக்கும். நீங்க மூன்று தெய்வங்களை வேண்டி இந்த பிரார்த்தனை வைக்கிறீங்க. ஆனா இந்த பரிகாரத்துல ஒரே ஒரு முக்கியமான விஷயம், ஒரு பிரச்சனைக்காக இதை நம்ம பண்ணல. எத்தனை பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை இந்த தண்ணீரிடம் சொல்லி தண்ணீர் வழிபாடு நம்ம பண்றோம். இது பல நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரும். தீராத உடல் வியாதியில இருக்காங்கன்னா சரியாகும். தீராத கடன் தொல்லையில இருக்காங்கன்னா சரியாகும். இதை மறுநாள் குடிக்கலாமா அப்படின்னா இந்த தண்ணீரை மறுநாள் நீங்க சிறிதளவு தீர்த்தமா கொடுத்துக்கோங்க. காயின் எடுத்து நீங்க பணம் வைக்கிற இடத்துல வச்சுட்டு இதுல இருக்கின்ற தண்ணீரை தீர்த்தமா ஒரு ஒரு சொட்டு எல்லோருக்கும் கொடுக்கலாம். பச்சை கற்பூரம், எடிபிள் பச்சை கற்பூரம் அப்படின்னு கடைகள்ல விற்கும்.
இந்த மாதிரி பச்சை கற்பூரம் டப்பா இருக்கும். இது வந்து சமையலுக்கு பயன்படுத்துறது தான். ஆனால் சிறிதளவு போட்டு பயன்படுத்திக்கோங்க. இது மிகவும் எளிமையான தாந்திரிக பரிகாரம். இதை செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பல நன்மைகள் நடக்கும். சொந்த வீடு வாங்கணுமா, குழந்தை பாக்கியம் வேண்டுமா, இல்லை பணம் பண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணுமா, எதுவாக இருந்தாலும் நீங்கள் பிரார்த்தனை இந்த மாதிரி வச்சுட்டு அதற்கப்புறமா நான் சொன்ன விஷயங்களை தவறாமல் பண்ணுங்க. சந்தேகம் இருந்தால் இந்த பதிவை திரும்பவும் கேளுங்க. கரெக்டாக சரியாக நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பலன் நிச்சயமாக இருக்கும். ஆனால் நம்பிக்கையோடு பண்ணுங்க. குலதெய்வத்தையும் தவறாமல் பௌர்ணமி நாளில் வழிபாடு செய்யணும். இன்று மாலை ஆறு மணி ஆரம்பித்து நாளை ஞாயிற்றுக்கிழமை நாலு மணி வரைக்கும் இருக்கு. நம்பிக்கையோட நீங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கிறது மட்டும் இல்லாம நம்ம நினைத்த கோரிக்கைகள் நினைத்தபடி நடக்க ஆரம்பிக்கும். நீங்க கண்கூடாக பார்க்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுல உங்களுக்கு பலன் உண்டு. நம்பிக்கையோடு செய்யுங்க, பலன் நிச்சயம். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு, அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் நான் கொடுக்கின்ற ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.